ஓபிஎஸ் நிரூபித்தது ஒரு சதவீத வாக்கு தான், ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீத வாக்கு தான். அதை ஏன் நம்ம மறுத்துட்டு போனோம்?
இல்லை சார், இப்போ நேற்று பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேசும்பொழுது நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பேரணிலாம் போவோம் தமிழ்நாடு முழுவதும்னு. ஆனால் ஓபிஎஸ்க்கு சொந்த சமூகத்திலேயோ இல்லை தென் மாவட்டங்களோ என்ன செல்வாக்கு சார் இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி கன்னியாகுமரியில் அஞ்சு ச நாலு சதவீதத்துக்கு போய் நாலாவது போயிட்டார். விளவங்கோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் சீமானுக்கு கீழே போய், நோட்டா கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இருந்த சீமானுக்கு கீழே நாலாவது போயிட்டார். நெல்லையில் எட்டு சதவீதத்துக்கு போய் டெபாசிட் இழந்துட்டார். சீமானுக்கும் அவருக்கும் ஈக்குவல் ஓட்டு தான். சீமானுக்கு விஜயகாந்த் சிம்பதி கிடையாது, பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம் கிடையாது, தேவேந்திரகுல வேளாளர் கிருஷ்ணசாமி ஆதரவு கிடையாது, முபாரக் முஸ்லீம் ஆதரவு கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் சீமான் வந்து ஈக்குவல் ஓட்டு எடுத்திருக்கிறாரு. ராமநாதபுரத்திலையும் இதே கூறுகள் வந்து எடப்பாடிக்கு இருந்தும் பெரிய கான்ட்ராக்டர் நின்னும் ஒரு பைசா செலவழிக்காமல் ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் நின்று, நல்ல கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் தான் நின்று சீமான் ஈக்குவல் ஓட்டு எடுக்கிறாரு. தேனியில் டெபாசிட் போகுது. மதுரையில் பாஜக கேண்டிடேட்டு அதிமுக மூணாவது தள்ளுறாரு. இதற்கெல்லாம் காரணம் ஓபிஎஸ் நீக்கம் தான்.
இல்லை சார், ஒரு தேர்தலை நம்ம தீர்மானிக்க முடியுமா சார்?
இன்னொரு தேர்தல் இதை விட மோசமாக போகும். சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அதை தீர்மானிக்க முடி முடி முடிச்சிருவாங்க, சீமான் கிட்ட இன்னும் பலவீனப்பட்டு போகும்னு தான் விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிற்கல. இது டேட்டா. எடப்பாடி பழனிசாமி சீமான் கிட்ட பலகீனப்பட்டுருவோம்னு சொல்லுதான் அந்த இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சார்.